السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم، ربنا اكشف عنا العذاب. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய அருளாளனின் பேரருள் என்றென்றும் நம்மின் மீது பொழிந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, நமக்கு மத்தியிலே அன்பு, பண்பு, பாசம், நேசங்களை பரிசளித்து கோபம், குரோதம், பிடிவாதம் போன்ற தீய குணங்களை அல்லாஹ் அழித்தொழிப்பானாக. சங்கடமான சிரமமான சூழ்நிலைகளிலே அல்லாஹ் நம் இதயத்தை தெளிவுபடுத்தி சுபிட்சத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை, மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்களை, சிரமங்களை அல்லாஹ் நீக்கி ஆஃபியத்தை பரிபூரணமாக தருவானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது, அனைவருக்குமே மகிழ்ச்சி. புதிய ஆண்டை வரவேற்கின்றார்கள், புதிய ஆண்டின் மகிழ்வை வெளிப்படுத்துகிறார்கள். கஷ்டங்கள் ஒளியட்டும், நஷ்டங்கள் தீரட்டும், செழுமை பிறக்கட்டும், மகிழ்ச்சி ததும்பட்டும் என்ற கவித்துவ தத்துவங்கள் ஏராளம். அன்பிற்குரியவர்களே, புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது, அது அனைவருக்கும் நன்மையாக அமைய வேண்டும். கடந்த தீமைகள் கசப்புகள் எல்லாம் காணாமல் போக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உண்மையிலேயே நியாயமானது. எனவே அந்த சிந்தனையை ஒரு தலைப்பாக்கி நாம் இன்றைய ஜும்மாவிலே சில விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். வாழ்க்கையிலே ஒரு தெளிவு வேண்டும் என்கின்ற அந்த தலைப்பின் கீழ் சில தகவல்கள். அன்பிற்குரியவர்களே, புதிய ஆண்டு பிறந்ததின் காரணமாக புதிய சிந்தனைகள், மகிழ்ச்சிகள், மாற்றங்கள் வரவேற்கப்படுகின்றன. கொள்கை, குடும்பங்களிலே நல்லதொரு மாற்றம், வியாபாரத்திலே முன்னேற்றம், சமூக பணிகளிலே செழிப்பு அத்துணையும் வரவேற்கப்படுகிறது. உண்மையிலேயே இந்த அத்துணையிலேயுமே நாம் கொள்கையில் சரியான ஒரு நிலையை தேர்ந்தெடுக்க வேண்டும். எனக்கு என்று இருக்கின்ற ஒரு பாணியை அழகாக அமைத்துக் கொள்ள வேண்டும். குடும்பத்திலே அனைவருக்கும் சமமான அன்பை பரிசளிக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். வியாபாரத்திலும் சீக்கிரம் சம்பாதிக்க வேண்டும். அது ஹலாலா இருந்தா என்ன, ஹராமா இருந்தா என்ன என்கின்ற போக்கில்லாமல் ஹலாலான வருவாயை தேட வேண்டும் என்கின்ற சிந்தனை வேண்டும். அன்பிற்குரியவர்களே, தீர்மானம் இல்லாமல் ஏனோ தானோ வென்று வாழ்க்கையை கழிக்க கூடாது. வாழ்க்கைக்கு என்ற சில வரையறைகளை வகுத்து அற்புதமாக வாழ வேண்டும். இந்த வாழ்வு, இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்த பாக்கியம், நமக்கு கிடைத்த அற்புதம், இதை வீணாக்கிவிடக் கூடாது என்கின்ற நல்லதொரு சிந்தனையும் நிலைப்பாடும் நமக்கு வேண்டும். அன்பிற்குரியவர்களே, சூரியன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பாதிரு பில் அஅமாலி சித்தா, 6 விஷயங்கள் உருவாகுவதற்கு முன்பு நீங்கள் நலவுகளை செய்து கொள்ளுங்கள், நன்மைகளை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 6 விஷயங்கள். சூரியன் மேற்கில் உதிப்பதற்கு முன்னால், துஹான் ஒரு புகை அது வெளிப்படுவதற்கு முன்பு, தஜ்ஜால் வெளியாகுவதற்கு முன்பு, பூமியிலே ஒரு மிருகம் தோன்றுவதற்கு முன்பு, தனிப்பட்ட விவகாரங்களிலோ அல்லது பொதுவான விவகாரங்களிலோ குழப்பங்கள் ஏற்படுவதற்கு முன்பு நீங்கள் என்ன செய்யுங்க, நன்மைகளை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சொன்ன ஹதீஸ்ல நன்மைகளை விரைந்து செய்யுங்கள்னு சொல்லி இருக்கிறாங்க. அதற்கு பின்பு சொல்லப்பட்ட 6 காரணங்கள். இந்த 6 விஷயங்கள்லையுமே கியாமத்தினுடைய அறிகுறியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 6ம் நிகழ்வதற்கு முன்பு நலவுகள் செய்ய வேண்டும் என்பது மாநபி நமக்கு வழிகாட்டி தருகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த அடையாளங்கள், இன்னைக்கு நிறைய அடையாளங்களை நாம கியாமத்தின் அடையாளங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சொல்லப்பட்ட விஷயத்துல இருந்து 2 நிலைகள் நமக்கு புலப்படுகிறது. ஒண்ணு, சூரியன் மேற்கே உதிக்க ஆரம்பித்து விட்டால் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது, ஈமான் அங்கீகரிக்கப்படாது, அதற்கு பின்பு ஈமான் கொள்ளுதல்ங்கிறது இல்லாமல் போயிடும். ஒண்ணு. ரெண்டாவது, குழப்பங்கள் பெருகிவிடும், கூச்சல்கள் அதிகமாகிவிடும் என்பது நமக்கு நல்லா விளங்குது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சூரா துஹான் அப்படிங்கிற ஒரு வசனம் சொல்லப்பட்ட இந்த 6ல ஒண்ணு, புகை உருவாகுவதற்கு முன்பு உலகத்துல ஒரு விதமான புகை மூட்டம் ஏற்படும், அதன் மூலம் மக்களுக்கு சிரமம் ஏற்படும். இது கியாமத்தினுடைய அறிகுறிகளில் ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் கரஅ ஃபீ லைலத்தில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய இரவுல யார் சூரத்து துஹானை ஓதுகிறார்களோ அஸ்பஹ மக்ஃபூரன் லஹு, அவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ஹூருல் ஈனை திருமணம் முடித்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துஹான் அப்படிங்கிற சூரா, துஹான்னா என்ன? பொதுவான அதனுடைய டிக்ஷனரியினுடைய அர்த்தம் புகை என்று சொல்லப்படுகிறது, புகை மூட்டம் என்று அர்த்தம் கொடுக்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, தப்சீர் விரிவுரையாளர்கள் இந்த துஹான் என்கின்ற வார்த்தைக்கு குர்ஆனில் சொல்லப்படுகின்ற இந்த புகை என்கின்ற இந்த பதத்திற்கு 3 விதமான விளக்கங்களை சொல்றாங்க. ஒண்ணு, சரும் நார்மலா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு விதமான புகை மூட்டம் தோன்றும், அதன் காரணமாக எப்படி சளி பிரச்சனை ஏற்படுவதின் காரணமாக சுவாசத்திற்கு சிரமம் ஏற்படுகிறதோ அதுபோல இந்த புகை உலகெங்கும் ஏற்படும், சுவாசிப்பதற்கு சிரமம் ஏற்படும், காபிர்களுக்கு மூச்சு திணறலே வந்துவிடும் என்பதாக விளக்கம் தர்றாங்க. இன்னொரு விளக்கம் சொல்றாங்க, இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்படும், அந்த பஞ்சத்தின் காரணமாக மக்களுக்கு சிரமம் ஏற்படும், அதுதான் இந்த துஹான் புகை என்பதை கொண்டு நோக்கம் என்பதாக சில அறிஞர்கள் சொல்றாங்க. இன்னும் சிலர் இப்படி சொல்றாங்க, புகை மூட்டம் போல சிரமங்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும், புகை மூட்டம் போல சிரமங்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி பாதாளத்துல கொண்டு போய் நம்ம தள்ளிரும். செவனேன்னு நான் சும்மாதானே இருந்தேன், எனக்கு வந்து இப்படியா என்று பல நேரங்கள்ல யோசிக்கிறோமா இல்லையா? நான் இந்த பிரச்சனைக்கே போகல, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, ஆனாலும் நாம அதுக்குள்ள போய் மாட்டிக்குவோம் அலையா விருந்தாளியாக.
பல பிரச்சனைகள் இருக்கிறது, பல விஷயங்கள் இருக்கிறது. ரொம்ப யோசிச்சு நிதானிச்சு தெளிவா ஒரு விஷயத்துல இறங்குவோம், கடைசியில அது பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். ஏன் இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு? அதனுடைய ஆரம்பமும் தெரியாது, முடிவும் தெரியாது. இன்னைக்கு நிறைய நம்ம வீட்டுல இருந்து, தெருவுல இருந்து, ஊர்ல இருந்து, நாடு வரை, உலகம் வரை இப்படி பிரச்சனைகள். சமீபத்துல யமனுடைய விவகாரத்துல சவுதியும் அமீரகமும் சண்டையிட்டுக்கிட்டாங்க. யமனுக்கு அமீரகம் அனுப்பிய அந்த கப்பலை, பொருட்கள் நிறைந்த அந்த கப்பலை சவுதி குண்டு போட்டு தகர்த்துச்சு. என்னடா இருக்கிற பிரச்சனைக்கு மத்தியில இது ஒரு புது பிரச்சனையா இருக்கேன்னு நாமெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில ஏன் இந்த அரபு நாடுகள் சண்டை போடுகிறது? காசாவினுடைய அழிவுல அவர்களுக்கு அணு ஆயுதங்களை வழங்கியதுல சில அரபு நாடுகள் கூட்டாளியா இருக்குங்கிறது கவலையான விஷயம். நமக்கு மத்தியிலேயே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறதே அப்படின்னு ஒரு முறை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, காசா அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டது முஸ்லிம்களுக்கு மத்தியில. எல்லா நாடுமே அதுல அமைதி ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாங்க. இப்ப சவுதியும் ஐக்கிய அமீரகமும் எங்களுக்கு இதுல சம்பந்தம் இல்லைன்னு ஒதுங்கிக்கிட்டாங்க. எல்லா முஸ்லிம்கள் நாடும் ஒரணியில திரண்டு நிற்கும் போது காசாவை பாதுகாக்க வேண்டும், அமைதி ஒப்பந்தத்துல கையெழுத்திட வேண்டும் என்று இருக்கிற நேரத்துல இவங்க எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஓரமா போயிட்டாங்க. இப்படிப்பட்டவங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் சூடானுடைய விஷயத்துல அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியில் உள்ள ஒரு பிரச்சனை, நம்ம நாட்டினுடைய பிரச்சனை அதை விட புதுசு புதுசாக ஆளுகின்றவர்கள் சிறுபான்மையின மக்களாக இருக்கக்கூடிய நம்மை, இஸ்லாமியர்களை, கிறிஸ்துவர்களை, இயலாதவர்களை நசுக்கி கொண்டிருக்கிறார்கள். புதிதாக ஏதாவது ஒன்றை உருவாக்குறாங்க. இதுக்குன்னே இவங்க உட்கார்ந்து சிந்திப்பாங்களா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை. வக்ஃபை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், SIR கொண்டு வந்து உள்ள விட்டாங்க. SIR பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அடுத்து புதுசா நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல ஏதாவது ஒண்ண புதுசா உருவாக்கி விடுவாங்க. இப்படியாக ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசா முளைக்குது. குழப்பங்களுக்கு மத்தியிலே சிரமமான சூழ்நிலையில வாழ வேண்டிய ஒரு கட்டமா இருந்துகிட்டு இருக்குது. அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி தான் வாழ்க்கையில குழப்பங்கள் ஏற்படும் போது, பிரச்சனைகள் தலை தூக்கும் போது, சிரமங்களை உணரும் போது அறிஞர்கள் சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை இரவுல மன் கரஅ ஹாமீம் துஹான் ஃபீ லைலா, அதாவது லைலத்தில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய இரவுல சூரா துஹானை ஓதுங்கள், 70,000 மலக்குகள் உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுறாங்கன்னு சொல்லுவாங்க. நாம சிரமமா இருக்கையில நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று இஸ்திக்ஃபார் ஓதுவது அந்த சிரமத்தில் இருந்து நமக்கு பாதுகாப்பை தேடித்தரும், பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்கு காரணமாக இருக்கும். ஆக நமக்காக 70,000 மலக்குகள் துஆ செய்யறாங்க, இஸ்திக்ஃபார் செய்யறாங்கன்னா அந்த குழப்பத்திலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும் என்பது பொருள்.
அன்பிற்குரியவர்களே, எனவே வெள்ளிக்கிழமைகளிலே சூரத்துல் கஹ்ஃபோடு சேர்த்து துஹானை ஓதுவது அரபு மதரசாக்கள்ல மாணவர்களினுடைய வழமையாகவும் அது இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே துஹான் ஓதுவது குழப்பங்களை தீர்ப்பதற்கு காரணமாக அமைகிறது என்பதை நாம் கொஞ்சம் பரிசோதிக்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும், அமலிலே கொண்டு வர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஆக புது வருஷம் பிறந்திருக்கிறது, குழப்பமான காலகட்டமாக இருக்கிறது, சிரமமான சூழ்நிலையாக இருக்கிறது. நமது தெருவிலிருந்து ஆரம்பித்து உலகம் வரை குழப்பங்கள், பிரச்சனைகள், சிரமங்கள், முசீபத்துக்கள் சூழ்ந்து கிடக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில பிறந்திருக்கிற 2026வது வருடம் மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாக இருக்கிறது. அல்லாஹ் அமைத்து தருவானாக. அன்பிற்குரியவர்களே, எனவே பிறந்திருக்கிற இந்த ஆண்டு சிறப்பாக அமைவதற்கு நாம் சில விஷயங்களை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய அன்றாட அமல்களிலே, நிகழ்வுகளிலே சில மாற்றங்களை கொண்டு வருவது தலையாய கடமையாக இருக்கிறது. மேன்மைக்குரியவர்களை, நம்மை நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். பிரச்சனை எங்கிருந்து கிளம்புது, பிரச்சனைக்கான காரணம் என்ன, அதுல என்னுடைய தலையீடு ஏதாவது இருக்கிறதா, அப்ப நான் அதை எப்படி சரி செஞ்சுக்கிறதுங்கிற யோசனை இருக்கணும். வெறுமனே வரவேற்று வாட்ஸ்அப்லையும் தங்களுடைய ஐடிகளிலேயும் ஸ்டேட்டஸாக வைத்தால் மட்டும் பத்தாது, மாற்றத்தை துவங்க வேண்டும். எனவே முதல் விஷயமாக நம்மை நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். மேன்மைக்குரியவர்களே, நாம ஒரு விஷயத்தை விரும்புறோம்டா நாம விரும்பினது நடந்தே தீரணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. நாம யோசிக்கணும், நம்முடைய விருப்பம் நன்மையா அல்லது இது தேவையா? ஒண்ணு நன்மையா இருக்கணும், இல்ல அது தேவையா இருக்கணும். தேவையில்லாத ஒன்னா இருந்து அதை செய்யறதுல என்ன பிரயோஜனம்? நன்மை இல்லாமல் இருந்து அதற்காக கவலைப்பட்டு மெனக்கெட்டு நான் நினைச்சது நடக்கலையேன்னு சண்டை செய்வதில் என்ன நியாயம் இருக்க முடியும்? அதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனவே நமது விருப்பம் அதை செய்தே ஆக வேண்டும், நமது விருப்பத்தை பிறர் மீது திணிக்க வேண்டும் என்கின்ற போதுதான் குழப்பங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் உருவாகிறது. எனவே நாம நம்முடைய விருப்பத்தை கொஞ்சம் பரிசோதித்து பார்க்கணும். இதனால நன்மை இருக்குதா, இல்ல இதனால தீமை இருக்குதா? அன்பிற்குரியவர்களே, ஒரு பாழடைஞ்ச கட்டடம், அந்த கட்டடத்துல நிறைய குப்பை கூலங்கள் இடிஞ்சு ரொம்ப சிதிலடைந்து கிடக்கிறது. பல நபர்கள் வர்றாங்க, பல கட்டுரைக்கலை வல்லுநர்கள் எல்லாம் வந்து பார்க்கறாங்க, இதை சரி செய்ய முடியுமான்னு சொல்லி. எல்லாரும் வந்தவங்க எல்லாருமே இதை சரி செய்ய முடியாதுன்னு போயிட்டாங்க. இதை சரி செய்வதற்கான வாய்ப்பு இல்லை, அது முடியாது அப்படின்னு ஒதுங்கி போயிடுறாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் நான் சரி செய்யறேன்னு சொன்னார். சரி செய்யறேன்னு சொல்லி முதல்ல அவர் செஞ்ச வேலை, அந்த கட்டிடத்துக்குள் இருந்த குப்பைகளை எல்லாம் அகற்றினார், அதை சுத்தப்படுத்தினார். சுத்தப்படுத்தியதற்கு பின்பு அதை பார்க்கறாங்க, அதை சரி செய்யறது ரொம்ப லேசுன்னு விளங்கிக்கிட்டார்.
அதை சரி செய்வது மிக மிக இலகுவான விஷயம்னு விளங்கிக்கிட்டாங்க. எனவே ஒரு விஷயத்தை அணுகும் போது, மேலோட்டமாக பார்க்கும் போது அது மிகப்பெரிய பூதமா தெரியும், மிகப்பெரிய பாறாங்கல்லா இருக்கும், மிகப்பெரிய மலையா தெரியும். கடைசியில கொஞ்சம் ஆற அமர உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அது பஸ்பமா போயிரும், ஒண்ணுமே இருக்காது, பஞ்சு மூட்டையா இருக்கும். இப்படி கையில தட்டி விட்டா அது ஓடுற மாதிரி இருக்கும். எனவே கொஞ்சம் நம்முடைய விருப்பங்கள்ல பிரச்சனைகள்ல கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டு அதை கொஞ்சம் சீர்தூக்கி பார்ப்போமேயானால் அதில் வெற்றிகள் குவியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லா குப்பை கூளங்களையும் வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே புரண்டுகிட்டு இருந்தா நமக்கான வாழ்வு பிரகாசமாக இருக்காது. பிறந்த இந்த வருடம் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் எத்துணை வருடங்கள் புதிதாக பிறந்தாலும் சரி, நாம் பழையவர்களாகவே தான் இருப்போம். நம்மை நாம் அப்டேட் செய்யவே மாட்டோம். அன்பிற்குரியவர்களே, எனவே சுய பரிசோதனை ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் அல்லாஹ்ட்ட துஆவும் செய்யணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா இல்லையா? ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி. ஒரு விஷயம் இதை எப்படி செய்யறதுங்கிற அறிவு நாலேஜ் நமக்கு கிடைக்கல. இப்ப அறிவை அல்லாஹ் தான் கொடுக்கணும். அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு அல்லாஹ் தான் கொடுக்கணும். பூட்டு இருக்கு, அந்த பூட்டுக்கு சரியான சாவி எதுங்கிறத தெரிஞ்சா பல சாவிகள்ல அந்த சாவி எதுன்னு தெரியும் போது அழகா திறந்து உள்ள போயிடலாம். எனவே குழப்பத்துல, கூச்சல்ல, மனக்கசப்புகளுக்கு மத்தியில நாம நம்மை கொஞ்சம் பரிசோதிச்சு பார்க்கணும். அப்ப அந்த சிந்தனைய, தெளிவான முடிவெடுப்பதற்கான அறிவாற்றலை, உள்ளத்தினுடைய இறுக்கத்தை லேசாக்குறதற்கான வாய்ப்பு அல்லாஹ்ட்ட இருக்கு. அதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரப்பி ஷ்ரஹ் லி, யா அல்லாஹ் சத்ரி, என்னுடைய உள்ளத்தை நீ விரிவுபடுத்து. சின்ன குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கேன் நான். ஒரே ஒரு சிந்தனையோட ஒரே ஒரு யோசனையோடயே நாம போய்கிட்டு இருந்தோம்னா அதுல இருக்கிற பல விஷயங்கள் பல நலவுகள் தெரியாம போயிரும். என் உள்ளத்தை விரிவுபடுத்து, பெருசுபடுத்து, பிரகாசமாக்கி கொடு, இதயத்தை நீ பிரகாசப்படுத்து அப்படின்னு கேட்டாங்க. கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாட்ட. அது வியாபாரமா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், பொதுமக்களுக்கான பணிகள்ல இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் இதய பிரகாசம் தேவை, இதயத்திலே தெளிவு தேவை. எனவே அந்த தெளிவு கிடைப்பதற்கு ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, இறைவா என்னுடைய சதுரணி லேசாக்கி விடு, தெளிவுபடுத்தி விடு. வயஸ்ஸிர் லி அம்ரி, என்னுடைய காரியத்தை எனக்கு லேசாக்கி கொடு. என்னுடைய காரியம் எனக்கு கடுமையாகிடக்கூடாது, அது என் தலையில மிகப்பெரிய பாரமாயிடக்கூடாது. பல கோடி கடன் இருந்தாலும் நான் ராகத்தா வாழணும், கடனையும் நிறைவேற்றணும். இவ்வளவு கடன் இருக்கே அப்படின்னு சோர்ந்து போய் ஓரமா உட்கார்ந்து எந்த வியாபாரமும் செய்யாம நம்மை நாமே பலகீனமாக்கி நம்மை அழித்துக் கொள்ளக்கூடாது. கடன் ஏற்பட்டுருச்சு, கடனை தீர்ப்பதற்கான சக்தி என்கிட்ட இல்ல, அல்லாஹ் உன்கிட்ட இருக்கு. கோடி என்ன, அதை விட பன்மடங்கு இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கான ஹசானா உன்கிட்ட இருக்குன்னு அல்லாஹுவின் மீது தவக்குல் வைக்கணும். அந்த தவக்குல் வைக்கணுங்கிற சிந்தனையை தர்றதுக்கு அல்லாஹ்ட்ட நாம கையேந்தணும். எனவே வயஸ்ஸிர்லி அம்ரி, இறைவா என்னுடைய காரியத்தை எனக்கு லேசாக்கி கொடு அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆக பிறந்த வருடம் நலவாக அமைவதற்கு சுய பரிசோதனை தேவை. குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுது, எதனால ஏற்படுது, யாரு சரி செய்ய வேண்டும், யாரிடத்திலே மாற்றம் வேண்டும், என்கிட்ட வேணும், நான் அப்படித்தாங்க, என்னையெல்லாம் நான் மாத்திக்க மாட்டேன், காலமெல்லாம் நான் இப்படித்தாங்க இருப்பேன், அப்படி அல்ல. அப்டேட் தான் இன்னைக்கு உலகமே. எப்படி மொபைல்ல ஸ்மார்ட் போனு இயங்கணும்னு சொன்னா அப்டேட்டை தட்டிக்கிட்டே இருக்கணும். அப்டேட்டை தட்டலன்னா அது ஜாம் ஆகி அப்படியே ஒண்ணுக்கும் இல்லாம போயிடும். பல லட்சங்கள் பல ஆயிரங்களை கொடுத்து வாங்கிய மொபைலு அப்டேட்டை கேட்கும் போது நம்ம வாழ்க்கையில நாம நம்மளை கொஞ்சம் அப்டேட் பண்ணணுமா வேணாமா யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்துல செயல்களிலே மாற்றம் வேண்டும். வளமையான செயல்கள் இது இப்படித்தாங்க, இதுல மாற்றம் இல்லைங்க, அப்படி அல்ல. வளமையான சாப்பிடுகின்ற மாத்திரை ஏதோ ஒரு நேரத்துல அது இடையூறை ஏற்படுத்துகிறது. சுகர் வந்துருச்சுன்னு சொல்றாங்க, தினமும் மாத்திரை போடணும்னு சொல்லப்படுது, பிபிக்கு மாத்திரை போடணும்னு சொல்லப்படுது, மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்காரு, சரியா இயங்குவதற்கு தான் மாத்திரை, கடைசியில் அது அவரை லோவாக்கிறது. இப்ப அந்த நேரத்துல அவர் மாத்திரை போடக்கூடாது. இல்லைங்க டாக்டர் போட சொல்லி இருக்காருங்க, லோ பிரஷரா இருக்கிற ஒரு மாத்திரையை போட்டாருன்னா மௌத்தா தான் போவார். அப்ப அங்க மாற்றம் தேவை. வளமையான சில விஷயங்கள்ல மாற்றம் தான் நமக்கான முன்னேற்றம். எனவே நம் வெற்றிக்கான வழிகள்ல நான் இப்படித்தாங்கிறதை தாண்டி இதில் எப்படி வெற்றி பெறலாம் என்பதற்கு சில மாற்று வழிகளை யோசனை செய்ய வேண்டும். நம்முடைய அன்றாட செயல்பாடுகள்ல வளமையான விஷயங்கள்ல நாம கொஞ்சம் நம்மளை மாத்திக்கிறணும். மனக்குழப்பமா இருக்கு, பிரச்சனையா இருக்குது, என்ன செய்யறது? கொஞ்சம் உடல்நிலைக்கு உடற்பயிற்சியை செய்யணும், இல்ல மனம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு புத்தகம் படிக்கணும், இல்ல புத்தகத்தை எழுதணும், புதிய நண்பர்களை உருவாக்கிக்கிறணும். அப்டேட். பழைய நண்பர்கள் பல சிந்தனையோ பழைய சிந்தனையோடு இருப்பாங்க, ஒரே தவறான பக்கமே வழிகாட்டிக்கிட்டு இருப்பாங்க. புதிய நண்பர்கள் யாரையாவது தேர்ந்தெடுத்துக்கிட்டோம்னா புதிய சில வார்த்தைகளை சொல்லுவாங்க, அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை மெருகுவதற்கு அது காரணமாக அமையும். அன்பிற்குரியவர்களை, இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புர்தா ஷரீஃப்ல அற்புதமா சொல்லுவார், ஃபஸ்ரிஃப்ஹாஹா வஹாதிர் அன் துவல்லியஹு. உன்னுடைய இதயம் இருக்கிறதே, உன்னுடைய கல்ப அத அதோட வழியில அப்படியே விற்று, அது அதை தன்னை மாற்றிக்கொள்ளும். சிறு குழந்தைதான் பால் குடிக்குது, இன் பத்திமுகு யௌஃபத்திம், அது பால் குடியை மறக்கடிக்க வேண்டும் என்று தாய் யோசிக்கிறா, அதற்கு முயற்சி செய்யறா. பால் குடி பருவத்திலிருந்து அதை திசை திருப்புறாரா இல்லையா? பால் குடிக்கிறது தான் குழந்தையினுடைய வளமை. ஆனா அதை நிப்பாட்ட வேண்டும் என்று முடிவெடுத்த போது அதற்கான முயற்சியை செய்து அவள் அதில் முன்னேறுகிறாள். எனவே இதயத்தை அது அதனுடைய வழியில் விட்டு விட வேண்டும். ஏதாவது ஒரு மாற்றத்திற்கு அதை நாம் உட்படுத்தும் போது அது உங்களை பாவத்தில் தள்ளிரும் அப்படின்னு இமாம் பூசீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கல்வை பற்றி, நஃப்ஸை பற்றி அவங்க அங்க சொல்லி காட்டுவாங்க. சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா, மாற்றம் வேண்டும். அது அதனுடைய போகுல போகையில கொஞ்சம் அதை தட்டி கொடுத்து, பால் குடி குழந்தையை எப்படி மறக்கடிக்கப்படுகிறதோ அது போல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு இமாம் பூசீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே நம்முடைய விஷயங்கள்ல கடமைகளை கண்ணா கருதணும். கடமைகளை நாம நோகடிச்சிடக்கூடாது, சீரழிச்சிடக்கூடாது, கடமைகளை கைதவரை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு நிறைய கடமைகள், குறிப்பா கடமைங்கிறது நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான கடமைகள். கடை வச்சிருக்கிறவரு கடையை திறக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு கடமை. படிக்கிற மாணவர்கள் அவர்களுடைய படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும், அது அவர்களுடைய கடமை. புதிதாக திருமணமானவர்கள் கணவன் மனைவி எப்படி நடந்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறது கடமை. குழந்தை வேண்டும் என்பதில் சிந்தனையை நல்லா விதைக்கணுங்கிறது அவங்களுக்கு கடமை. முஸ்லிமாக பிறந்தவர்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும்ங்கிறது கடமை. இப்படி கடமைகள் நிறைய இருக்குது. இதில் முதன்மையான கடமை ஐவேளை தொழுகைகளை பேணுவது. காரணம் என்னன்னு சொன்னா அது அல்லாஹ் கடமையாக்கி வச்சிருக்கிறான். உதாரணமாக முல்லா ஒரு அத்திப்பழவிய வித்துக்கிட்டு இருப்பாங்க. முல்லா அத்திப்பழம் விற்பாங்க, யாருமே வாங்க மாட்டாங்க. ஒரு பெண்மணி வருவாங்க, இந்த அத்திப்பழத்தை வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும், சுவையா இருக்கும், டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா வேணான்றும். இல்லம்மா வாங்கிக்கோங்க, என்கிட்ட காசு இல்லைங்க, காசு அடுத்த மாசம் கொடுங்க, வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாரு முல்லா. இல்லைங்க எனக்கு வேணாம், நான் நோன்புங்க, கடமையான நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லு. சொன்ன உடனே தாமதம் இல்லாம உனக்கு இந்த அத்திப்பழம் இல்ல, போயிட்டு வாமா அப்படின்றவாரு முல்லா. என்னங்க இப்பதான் நீங்க வாங்கிக்கணும்ன்றீங்க, காசு இல்லாட்டியும் பரவாயில்ல, அடுத்த மாசம் கூட காசை கொண்டு வந்தான்னு சொன்னீங்க, உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னீங்க, இப்ப இப்படி விரட்டுறீங்களே உனக்கு இல்லைன்னு என்ன காரணம்னு கேட்கல. கடமையான நோன்பு வச்சிருக்கிற, ரமலான் முடிஞ்சு 6 மாசம் ஆகி போச்சு, கடமையான நோன்பை 6 மாசமா தாமதிச்சுக்கிற, உங்ககிட்ட எப்படி நீ வாங்கின கடனை கொடுக்கணுங்கிற சிந்தனை வரும், அதனால உனக்கு இல்ல போயிட்டு வா அப்படின்ட்டு வரா முல்லா. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவினுடைய கடமையை பாலடிக்கும் போது வாழ்க்கையில நாம பல கடமைகளை பாலடிச்சிருவோம். எனவே கடமையான விஷயங்கள்ல கவனம் இருக்கணும். கடையை திறக்கிறவரு காலையில போய் கடையை திறக்கணும்.
டெய்லி காலையில கடையை திறக்கலன்னு சொன்னா அவருக்கு என்ன செய்யாது, வியாபாரம் நடக்காது. அந்த கடை எப்ப பார்த்தாலும் பூட்டி இருக்குங்கன்னு என்ன செஞ்சிருவாங்க, அவங்க வேற வேலையை பார்த்துட்டு போயிருவாங்க, அடுத்த கடையை நோக்கி போயிருவாங்க. கணவன் மனைவி கணவனுக்குரிய ஹக்க நிறைவேற்றலன்னு சொன்னா இவனை கட்டி ஒரு பிரயோஜனமுமே இல்ல, உன்னையும் வாங்கி தர்றது இல்ல, இவன் கூட நான் வாழ முடியாதுன்னு மனைவி போயிருவான். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதுல முதன்மையாக இருக்கிறது அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமை. அதை நாம பாலடிச்சோனா வாழ்க்கையே பாழா போன மாதிரி. எனவே புதிய வருடம், புதிய சிந்தனை, வரவேற்கிறோம், மாற்றத்தை விரும்புகிறோம், அதை ஸ்டேட்டஸ்ல வச்சு நாம மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறோம். எனவே மாற்றம் உங்களிலிருந்து துவங்க வேண்டும். மாற்றம் உங்களை சுய பரிசோதனை செய்ய வைக்க வேண்டும். மாற்றம் உங்களை முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். கடமைகளை கண்ணென கருத வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் கடமைகளை பாழ்படுத்தாத மனிதர்களாக ஆக்கி வைப்பானாக. தொழுகையை பேணக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளிலே கவனமாக இருக்கக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. பிறந்திருக்கின்ற 2026வது வருடத்தை நாம் எல்லோரும் விரும்புவது போல சுபிட்சமாக அல்லாஹ் தந்தருள்வானாக. கடந்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அடுத்து நாம் செய்ய இருக்கின்ற எல்லா செயல்களும் நன்மையாக அமைவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. சுன்னத்துல் உங்க சுன்னத்துல்.